சாவித்திரி அத்தை கட்டிய கணவர் ஊனமுற்றவராக இருந்தாலும், பெற்ற பிள்ளை தன்னை கைவிட்டாலும், தனக்கென்று பிறந்த மனநலம் பாதிக்கப்பட்ட பெண்ணையும் தன்னுடைய கணவனையும் பாதுகாக்க போராடும் இந்த தெய்வம் அல்லவா நம்ம மகளிர் தினத்தில் கொண்டாடப்பட வேண்டிய தெய்வம். எனக்கு ரொம்ப பிடிச்சவங்க சாவித்திரி அத்தை. ரொம்ப கடுமையான உழைப்பு. நான் வந்து காலேஜ் படிச்சுட்டு இருக்கிறப்பெல்லாம் எப்பவுமே பார்ப்பேன். பார்த்தா அவங்க பாட்டுக்கு வந்துட்டு இந்த காட்டில் என்னென்ன பொருள் கிடைக்குமோ அத்தனை பொருளையுமே கொண்டு வந்து விற்கிறது. அதே மாதிரி முடக்கத்தாங்கீரைங்க, சுண்டைக்காய், சுக்குட்டிக்காய், அப்புறம் காசினி கீரை, பொன்னாங்கண்ணி கீரை, இந்த மாதிரி என்னென்னவோ கிடைக்குதோ அத்தனையுமே கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா துடியலூரில் ஒரு ஒரு முறையுமே கொடுப்பாங்க. பிரண்டை, இந்த மாதிரி எல்லாமே. அத்தைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பையன் ஒரு பொண்ணு. பையன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு அத்தையை வந்துட்டு அடிச்சே முடுக்கி விட்டாங்க. அதுக்கப்புறம் இப்போ அத்தை நம்மக்கிட்ட வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷமாக தான் வச்சுருக்கிறோம். அத்தைக்கு தேவையான உதவிகளும் பண்ணி கொடுத்துருக்குறேங்க. இன்னுமே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஆல்டர்லாம் பண்ணி அத்தையை ரொம்ப நல்லா வைக்கணும்னு தான் நான் நினைக்கிறேன். அதுக்கான முயற்சிகளும் எடுத்துகிட்டு இருக்கிறேங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அத்தை எங்கள் காட்டில் தான் விவசாயம் பண்ணியிருக்காங்க. எங்கள் கீரைகள் கொண்டு வந்து விற்கிறாங்க. எங்களுக்கு அப்பப்போ வேலைகளும் செஞ்சு உதவி பண்ணி கொடுக்குறாங்க. என்னதான் கஷ்ட துன்பம் இருந்தாலும் அப்பப்போ சின்ன சின்ன சந்தோஷமாகவும் ரொம்ப தைரியமாகவும் மன உறுதியுமோட இருக்கக்கூடிய இந்த மாதிரி இருக்கக்கூடிய எத்தனையோ தாய்மார்கள். அதே மாதிரி அத்தைக்குமே வந்துட்டு என் இனிய மகளிர் தின நல்வாழ்த்து.